ஆறா
கித்து கித்து பண்ணாலோ கோவப்பட மாட்டேன்.
அருவா
கித்து கித்து பண்ணாலோ கோவப்பட மாட்டேன்.
கோபப்பட மாட்டேன்.
ப்ரோ கிளியர் போடு ப்ரோ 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 உள்ள நசமா இருக்கு, சொட்டு மருந்து ஊத்திட்டா போய் வேகமா பாக்குறான் இவன். ஆ madam, hi, how are you?
வாங்க சார், வணக்கம். hi. கையை கொடு.
How are you?
Hi.
I am from Punjab.
ஏய்,
London, London. I am coming Tamil Nadu.
ஓ தமிழ்நாடு நீங்க எதுக்கு?
ஆ, தமிழ்நாடுக்கு சுத்த பார்க்க வந்து சுத்தி பார்க்க வந்திருக்கேன்.
ஏய், சுத்தி பார்க்க வந்திருக்கியா?
ஆ, நான் மர்ம கலைகள் அனைத்து கத்து வச்சிருக்கோம்.
அப்படியா?
நல்லா பண்ணும்.
சரி, இது என்ன வேஷம் கோமாளி மாதிரி இருக்கு?
கோமாளி இல்லை.
ஆ,
ஐ அம் நான் வந்து ஊம்பு மாஸ்டர்.
ஏய்,
ஊம்பு மாஸ்டர், கூம்பு மாஸ்டர்.
தூங்கு மாஸ்டர்.
ஆனா ஆனா என்கிட்ட ஊம்ப கத்துக்கிட்டாலும்.
ஒழுங்கா சொல்லியா? நீங்க நல்லா பண்ணுவீங்களாமே?
ஆமா, கும்புல நான் பெரிய ஆளு.
அப்படியா?
நீங்க என்கிட்ட ஊம்ப கத்துக்கிட்டாலும் கூம்பு கத்துக்கிட்டாலும் அப்புறம் பெரிய ஆளு இருக்காங்க.
ஏய், அதானே பார்த்தேன்.
நீங்க கும்பு நல்லா கத்துக்கிறீங்க கேள்விப்பட்டேன் மேடம்.
அப்படியா?
கத்துக்கிறீங்களா என்கிட்ட?
ஆனா உன் முகரை பார்த்தா அப்படி தெரியலையே. நீங்க கூட அடி வாங்கி சாக போற.
இதை கிறுக்கு பிடிச்சிட்டாங்க கட்டாளி போலயே. ஐயோ,
உன் கூட என்ன இருக்காங்க?
மொத்தத்துக்கு எல்லாத்தையும் கிறுக்காக்காம போக மாட்டேன்.
இரு, நல்லா தமிழ் பேசுறியே, நல்லா தமிழ் பேசுறீங்க.
ஆனையூரே எனக்கு பிரட்டி பிரட்டி போட்டு போறேன். I am வடநாடு. தமிழ்
வேறும் உண்டு. இப்ப தமிழ் பேசுற உடனே வடநாடுங்கிற.
தமிழ் குஞ்சு குஞ்சு தெரியும்,
ஏ, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம். என்கிட்ட கராத்தே கத்துக்க ஒரு பையன் யாரும் அனுப்புங்க ப்ரோ. ப்ரோ வாங்க, யாரும் கராத்தே கத்துக்கலாம் வாங்க, கூப்பிட்டு கத்துக்கலாம். வாங்கடா, யாராவது வாங்க, கும்பு கத்து தரே வாங்க ப்ளீஸ்.
வாங்கடா வாங்கடா, முட்டை தோசை பண்றீங்களா? வாங்கடா வேமா. நாங்க யாரு விடல, யாராவது கும்பு கத்து தருவேன். வாங்கடா வா, சும்மா வா. பூச்ச
ஏய் ஏய்
பக்கத்துல சும்மா வா.
ஏய் ஏய் பூம்பு மாஸ்டர் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுதா?
ஆ கும்பு கத்துக்கிறதுக்கு
உனக்கு முன்ன இந்த புள்ளி அவன் கரெக்ட் பண்ணி போக போறேன்.
சி உனக்கு மதினி வேணும்.
ஆஹா ஏ அத்தாச்சியா அத்தாச்சி அத்தாச்சி
அட்டாச்சி ஆமா அட்டாச்சி வேணும். நாளைக்கு உன் பேர் என்ன?
அனுப்பசாமி
ஆஹா
ஏடா எதுக்கு இங்கே ஓட்டமாம வைரியாடா? உன் பேர் என்ன ப்ரோ? வா ப்ரோ, சத்தமா பேசு, மைக் கொடுங்க.
மைக்ல மைக்ல சொல்லியா?
மைக்ல பேசு, சும்மா பேசு, சும்மா பேசுறா. உன் பேர் என்ன? என் பேர் உண்மையான பேர் கருப்புசாமி. நாடகத்துக்கு தான் சைக்கிள் ஜாக்சன் மாத்தி வச்சிருக்கேன். கருப்பு சாமி, கருப்பு சாமியா பருப்பு சாமியாடா? கருப்பு சாமி. எத்தனாவது படிக்கிறேன்? எட்டாவது. சும்மா ஒட்டி ரெண்டு பேசுறா, பேசு. எட்டாவது படிக்கிறேன். ஒன்று ரெண்டு தெரியுமா? தெரியுமா? ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு சொல்லு பாப்பா.
ஏய் மைக்ல பேசுறா.
ஒன்னு ரெண்டு சும்மாதான் குண்டு முண்ட. ஒண்ணு ஒன்று ரெண்டு சொல்ற, பத்து வரைக்கும் சொல்லு பாப்பா.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
பத்து சொல்லிட்டேன். ஒன்று ரெண்டு இங்கிலீஷ்ல சொல்லு பாப்பா.
One two three four five six seven eight nine ten.
சொல்லிட்டானே. ஹிந்தியில தெரியுமா? ஹிந்தியில ஹிந்தியில தெரியாது. ஹிந்தியில அண்ணன் சொல்லி தர மாதிரி சொல்லு. ஏக் தோ தீன் சார் பாஞ்சு ஆறு ஏழு.
ஏய் ஏய் ஏடா ஹிந்தியா?
எனக்கே அஞ்சு வரைக்கும் தான் தெரியும், அப்புறம் தெரியாதுல்ல. ஆறு இது, அஞ்சு வரைக்கும் எனக்கு தெரியாதுடா. மலையாளத்தை சொல்லியா? மலையாளத்துல மலையாளம் தெரியாது.
ஏய் சின்ன பே சின்ன பே
அண்ணன் ஆமா, அண்ணன் சொல்ற மாதிரி சொல்லு. ஒன்னு லூ, ரெண்டு லூ, மூணு லூ, நாலு லூ, அஞ்சு லூ, ஆறு லூ, ஏழு லூ, எட்டு லூ, ஒன்பது லூ, பொந்து லூ. ஏன் நீ சொல்ற? சரி ப்ரோ, கராத்தே தெரியுமா? கும்பு அண்ணன் சொல்லி தர மாதிரி செய்யணும். முதல்ல வணக்கம் போடணும். கும்பு எப்படி வணக்கம் போட தெரியுமா? குண்டானிடா குண்டானிடா அண்ணன் சொல்ற தெரியும். நல்லா பாத்துக்கங்க. பிராயர் கோழி அறுத்து போட்டா அப்படியே சுண்டு அக்கா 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 அக்கான்னு அது மாதிரி சுண்டாங்கடா. நல்லா செய்யறா.
தெஞ்சே தெஞ்சே தெஞ்சேன்னு கிளம்பிட்டான்.
ஏய், இதெல்லாம் இந்த மண்ணுக்குள்ள சேட்டை அவனுக்கு இருக்கும்ல. ஏண்டி
பாப்பா பூரா நம்ம ரத்தம்ல இருக்கிறதால செய்ய. ஆமா ப்ரோ, நல்லா செஞ்ச ப்ரோ. செஞ்சு என்ன நாக்கே அப்படி போட்டு நக்குற. கொக்கர கொக்கர கோசே வலே கொந்தளுக்கு நெஞ்சிலே குத்து வாங்க நெஞ்சிலே அக்கறை காட்டினா சேவலே. ப்ரோ என்ன ப்ரோ காக்காவா? ப்ரோ இருங்க, அந்த பிள்ளை கூப்பிடுங்க, சொல்லி தருவோம். ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லி தருவோம். ஏமா டான்ஸ். ஹலோ மேடம், மேடம் வர்றீங்களா? இப்போ செவரட்டி அக்கவாடி கண்டன மலை வாடி ப்ரோ.
ஆ, என்னங்க என்னது?
மேடம் செய்யுங்க, அவர் கும்பு கத்துக்கிறோம் சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி செய்யுங்க பாப்பா. செய்யுங்க தம்பி. அதே காக்காவளிக்கு மாத்திரை போட மாட்டேன். அதான் உங்களுக்கு சிந்திக்க வேலை இல்லை.
சரி, இங்க நீங்க நீ இங்க நீ எதுக்கு வந்திருக்க?
இங்க நான் ஆடி பாடி சந்தோஷமா இருக்கேன் ப்ரோ. இல்ல ப்ரோ, நான் ஆடுற மாதிரி நீ ஆடன உனக்கு விட மாட்டேன். இன்னைக்கு ஆடாம விட மாட்டேன் உன்னை. ஆமா, இந்த இடத்துல நான் ஆடி பாடி வியாபாரம் பார்க்காம வந்திருக்கேன். அதனால சுள்ளு சுருக்கிட்டு போன காலத்தினால நீ சிந்திச்சாவாடி பருப்ப கடையாம விட மாட்டேன் இன்னைக்கு.
இன்னைக்கு சைக்கிளை ஓட்ட விடல, நான் என் பேரை மாத்திக்கிறேன்.
ஆஹ் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். அதனால எப்படி தெரியுமாங்க, என்ன வியாபாரம் பாக்குறீங்க நீங்க? மேடம் வாங்க. இல்ல நான் ஆடுற மாதிரி சும்மா என்ன வியாபாரம் பாக்குறீங்க மேடம்?
ஆ, ஆடுவேன், பாடுவேன், படுப்பேன்.
ஆடுனா ஆடுவீங்க, பாடுனா படுத்தா படுத்துக்கலாம்.
ஆ, ஏய்,
வாங்க, வேணாம்னு சொல்ல மாட்டேன். படுத்து ஆடுவீங்க.
ஆமா,
ஆமா, உட்கார்ந்து போனா கூப்பிடு ஆடவா. அதனால சுள்ளு சுள்ளு போன காலத்தால ஆமா ஆமா பாடு பாடுமா.
இங்க என்னதான் நடந்துருக்கு?
சாமியா.
ஆடுறாங்க
ஹலோ ப்ரோ, ஆ பாட்ட முடியல ப்ரோ. கையில புச்சைக்குள்ளே
வீட்டுக்குள்ளே
கணக்கில்லாத தென்னை மரம்,
கணக்கில்லாத என்ன மரம் என்ன மரம் தோப்புக்குள்ளே
தென்னை மரம் காட்டுக்குள்ளே, தென்னை மரம் தோப்புக்குள்ளே,
ஏன்னா வாய் நாலு ஏக்கர் புரியுது.
ஐயோ என்ன செய்ய ஐயா பூட்ட போற கலப்பு ஆனையோட ஓட்ட போற கையை தட்டி பொழப்ப.
ஐயா பூட்ட போறேன் கலப்பே ஆனையோட ஓட்டுவோம் நம்ம பொழப்ப.
கையால புஞ்சக்குள்ள கலக்குறாங்க ஓட்ட போற பொழப்பு, பூட்ட போற கலப்பு, ஓட்ட போற பொழப்பு.
நான் போடுறேன்.
நிறுத்துங்க ஐயா. ஐயா பூட்ட போற கலப்பு, ஓட்ட போற பொழப்பு. ஐயா சிந்து கிழிக்கிறப்ப அங்க போயிட்டுலப்பா, அங்க போய் நினைப்புல போயிட்டு வர்றேன். ஐயா பூட்ட போற கலப்பு, ஓட்ட போற கடலோடு கடலரசு
ஏகடல் தண்ணி மீனொரு
சிந்து உங்களோடு நான் அரசு,
ரொம்ப வருஷம் உன்னோடு நான் ஒரு
சிந்து உங்களோடு நான் அரசு.
உங்களோடு நான் ஒரு
இதை நாட்டு மக்கள் பொறுக்கவில்லை. ஒரு தன நாத்தன நாத்தன நாத்தனானி, ஒரு தன நாத்தன நாத்தன நாத்தனானி.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி
இவரோசாப்பு சேலக்காரி
என்ன போடு ஓட்டாளுமே
அது எந்த போடு போட்டாலுமே
இந்த முத்துவ சித்தி சைக்கிள் சாச்ச முயற்சி பார்ப்பதில்லை.
அப்படி போட்டு
தனித்தனியா நாலு போடு நறுக்கு நச்சு சுருக்கொண்டு யாராட்ட எவ்வளவு திறமை இருக்குன்னு பார்க்கணும்ல. பாப்பா ஒரு பாட்டு, பாப்பா ஒரு பாட்டு தானே, பாட்டு ஒண்ணு படிக்கட்டுமா, பாட்டு மறந்துருச்சு. அண்ணே ஒரே ரொம்ப இறக்கி இறக்கி விட்டுறீங்கண்ணே. ஒரே மாதிரி வாங்கி கையெழுத்து கும்பிடுறேன். ஆமா, பாட்டு மறந்துருச்சு அதுதானே பாட்டு பாட்டு ஒரு பாட்டு பாடவா பாடவா. அது கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீண்ட கத்தரிக்கா, அது கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீண்ட கத்தரிக்கா,
என் நாடக தோட்டத்திலே விட்டு வச்ச கத்தரிக்கா,
அது கத்தரிக்கா கத்தரிக்கா.
ஏ கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீண்ட கத்தரிக்கா.
பார்வதி வரதி கட்டமுடி மாணவரி தேவியே அங்கனோ.
அது குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போலி சகல வேலை சுத்தி வந்தாலே, குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போலி சகல வேலை சுத்தி வந்தாலே.
தூக்கி வச்ச கொக்கோ போட்டு வந்தாலே வந்தாலே.
சிந்து உங்க லிப்ஸுக்கு மேல நான் சாயம் பூசவா, நீ கால் பண்ணி விடிய விடிய கொஞ்சி பேசவா. உங்க லிப்ஸுக்கு மேல நான் சாயம் பூசவா, உங்க காலு பண்ணி விடிய விடிய கொஞ்சி பேசவா. நான் உங்க தொப்புள் ஓட்டையில நான் பம்பர விடட்டுமா, இல்ல பெருமை செஞ்ச குற்றாலம் காட்சி விடட்டுமா? உங்க முன்னங்கார பார்த்தா எனக்கு வெறி வருது, எங்க இந்திக்காரனுக்கு சினிமா போடுது. உங்க பேரனிலே ஒண்ணு கூட ஒழுக்கம் இல்லை.
ஒரே ஆட்டம் தான் உட்காந்து. அடி வாங்கலையோ அடி ஆயாலோ
ஏ மங்களையோ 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 மங்களையோ.
வாங்க. மனதில குத்துதடி ஒன்பது நாளை கரகம். பரவாயில்ல, நல்லாவே ஆடுறீங்க. ஊரெல்லாம் கை தட்டலாம்ல, ஏன் அப்படி அமைதியா உட்காந்துருக்கீங்க? உயிரை கொடுத்து ஆடிக்கிட்டு இருக்கேன், நீங்க மயிர் போட்டு உட்காந்துருக்கீங்க. இப்போ எந்த ஊர்ல இருந்தாலும் ஆண்டது, உங்க ஊர்ல வேற ஒரு ஆடிருக்கு. எல்லா ஊர்லயும் நேக்கா ஆடி ஊருக்காசு திருட்டு போயிருவேன். எனக்கு இந்த Anaiyur காசை அப்படி நான் ஆசைப்படல. நல்லா ஆடி பாடி ஊர்ல பேர் திட்டீங்கன்னு ஆசைப்படுறேன். அப்படி இருந்தாலும் நல்லாவே ஆடுறீங்க, நல்லாவே பாடுறீங்க.
சரி, ஆ நான் உங்களை
நான் உங்களை காதலிக்கலாம்னு இருக்கேன்.
காதலா
ம், அதுக்கு அவர் ஒத்துக்கணுமே, உன் புருஷனே.
எவ்வளவு? அது சரி, என்னை லவ் பண்ற
சிஹெச்ல இருந்து சேர முடியாது, ஏன்னா புருஷன் அருவாட வந்திருக்கேன். இருந்தாலும் எந்த டான்ஸ் என்னை கட்டி பிடிச்சதுல வச்சதில்லை. நல்லா இருப்பீங்க மேடம். இதை ஒரு வாட்டி கட்டி பிடிங்களேன். வாங்க கட்டி பிடிங்க பிளீஸ்.
என்ன பண்ணுவ?
நல்லா இருப்ப, கட்டி பிடிமா. நல்லா இருப்ப, சும்மா வா. இது வரைக்கும் எந்த டான்ஸையும் கட்டி பிடிச்சதுலாமா எனக்கு? ஆ உடனே வருமா? ஒரு இரநூறுவா தரேன், எப்படி அனுப்பிச்சுடுவேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்க இருந்துட்டாலும் என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா? நம்ம பூங்குழலி பூங்குழலி பூங்குயிலே பூமயிலே பாட்ட கொஞ்ச கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு.
பூங்குயிலே பூங்குயிலே பாட்ட கொஞ்சம் கேளு.
ஆசையிலே நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. கண்ணராச நானில்லே காளிராச நானில்லே கண்ணடிய உன்னாலே கவிஞனான கண்ணாலே. பூங்குயிலே பூமயிலே பாட்ட கொஞ்ச கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. எந்த பூ பல்லழகி இழந்த பழம் சேத்தழகி கல்லு போல சிரிப்பழகி
கண்ணாடி உதடழகி
சென்னை பூ சிகப்பழகி செஞ்சக பூ கண்ணழகி வண்டி மைய முடியழகி வாசமுள்ள சொல்லழகி. எத்தனை சொல்லு புள்ளே கவிஞனைய வார்த்தையிலே, எத்தனை சொல்லு புள்ளே கவிஞனைய வார்த்தையிலே. கத்து குட்டி கவிஞ தானே கண்டுக்காத கஸ்தூரிமானே, கத்து குட்டி கவிஞ தானே கண்டுக்காத சிந்துமானே.
பூங்குயிலே பூங்குயிலே பாட்டு கொஞ்சம் கேளு.
ஆசையிலே நான் படித்து நீயும் நின்னு பாரு. பொட்டு வச்ச ரத்தனிலா போனது வீதி உலா படபடக்கு கோயில் புறாயே பரம்பரைக்கே தவளா. நீருக்க வேணுமுள்ளே நெஞ்சு புலி ஓரத்திலே எந்த தேடி நீ தருவே இடம் புடிச்சு காத்திருப்பே. பத்து சேலை நெஞ்சு கட்டி மனவரைக்கு வேறுகிறே, பத்து சேலை நெஞ்சு கட்டி மனவரைக்கு வேறுகிறே. மாமங்கார சம்மதிக்கு மஞ்ச கொடி நான் தருவேன், மாமக்கார சம்மதிக்கு மஞ்ச கொடி நான் தருவேன்.
பூங்குயிலே பூங்குயிலே பாட்ட கொஞ்சம் கேளு.
ஆசையிலே நான் படித்து நீயும் நின்று பாரு. கண்ணராசு நானில்லே கேளிராசு நானில்லே கண்ணடியே உன்னாலே கவிஞ நானு கண்ணாலே. பூங்குயிலே பூமயிலே பாட்ட கொஞ்ச கேளு, ஆசையிலே நான் படித்து நீயும் நின்று பாரு.
பிள்ளை இருந்தாலும் என்னை போன்ற கலைஞர்களை எப்படி பார்க்கலாம் தெரியுமா? யூடியூப் வாயிலாக பார்க்கலாம், இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லிட்டு போறேன். என்னுடைய மொத்த மொமெண்ட் வைக்கணும்னா saiklesaksan இல்லாட்டா சேகர் saiklesaksan சொல்லிட்டு டென் கே ஃபாலோவர்ஸ் சொல்லிட்டு அந்த ஐடியை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க. அந்த ஐடி வாங்கின நாளாகும். மறக்காம பேஸ்புக் ஐடி வந்து saiklesaksan தமிழ்ல போடுங்க, இன்ஸ்டாகிராம்ல வந்து இங்கிலீஷ்ல போடுங்க saiklesaksan. என்னுடைய ஐடிக்கு எல்லாம் ஃபாலோ பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, மொத்த மொமெண்ட் கமெண்ட் பண்ணிருங்க. ஆமா, அதுக்காக உங்களுடைய காதல் எப்படிப்பட்ட காதல்?
என் காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
ஆ எப்படி எப்படிங்க எப்படிப்பட்ட காதல்?
உங்களை பார்த்ததையும் எனக்கும் காதல் வந்துச்சுங்க. ஆடியில சரி சொல்லி அவனையும் சரி வச்சு சரி சொன்ன மன்னவருதான், எனக்கு சரி சொன்ன மன்னவருதான்.
சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தவர் செய்யே மன்னவர் மன்னவருதான்.
அழகு மன்னவர் மன்னவருதான்.
ஆவியில தேடி சொல்லி யாவரையும் தேடி வச்ச தேடி சொன்ன மன்னவருதான்.
சரி சொன்ன மன்னவருதான், எனக்கு சரி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நதியில குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். சேல மேல சேல வச்சு செவந்து பட்டு மூடி வச்சு கை பிடிக்க
ஒரே ஒரு உத்தமரே
சேல மேல சேல வச்சு செவந்து பட்டு மூடி வச்சு
ஒரு வச்சு கை பிடிக்க ஒரே ஒரு உனக்கு அந்த கொழுப்பு இல்லடா.
பாடும் தேர் போல தேவலிங்கம்மா ராமர் என்ன தர்மர் என்ன மாமா மனசு தங்கம்மா மாமாவே நீங்களும் ஏழு ஏழு ஜென்மமா ஆதியில சரி சொல்லி அவனையும் சரி
ஆவியில தேடி சொல்லி யாவனையும் தேடி வச்ச தேடி சொன்ன மன்னவருதான்.
எனக்கு சரி சொன்ன மன்னவருதான். சொந்தங்களில குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவருதான். பூ போல நாடு போல பூமி போல நீர் போல மாம கூட சேர்ந்திருக்க மதுர வீர பொண்ணு போல
பூவு கூட நாடு போல பூமி கூட நீர் போல மாமன் கூட சேர்ந்து இருக்கு மதுர வீர பொன்னி போல.
திருவாரூர் சொக்கன் தேரு தேடி வந்த சொக்கத்தான் ராமர் என்ன மாமா நல்லது தானே மச்சான் மாமானே ஏறு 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 ஜெயிச்சு மச்சான் ஆறு ஏழு சரி சரி மாமா சரி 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 சொன்ன மச்சான் வருதான் எனக்கு சரி சொன்ன மச்சான் வருதான்.
ஏன்னா அந்த குரங்கை கூட்டிட்டு போய் ஒரு கவரை போட்டு வித்தக மிச்சம் போட்டுக்க.